ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக என்னோடய மனசு வந்து வலிச்சு இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். எந்த ப்ராங்க்கும் கிடையாது, சரிங்களா? போட்ட ஒரு ப்ராங்க் வீடியோவால் ஒரு 2 நாளில் நீங்கள் எனக்கு ஒரு பாடம் கற்பித்து கொடுத்துருக்கீங்க. எனக்கு யூடியூப்பில் இனிமேல் நம்பிக்கை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்பில் என்னோடய முகம் வராது. நானும் என் குழந்தைங்களும் எப்படி இருப்போம், என்னோடய குடும்ப கதையும் எதை பற்றியுமே நான் சொல்ல போகிறது கிடையாது. எனக்கு ஒரு விஷயத்த நல்லா தெளிவாக புரிய வச்சுட்டீங்க. என்ன தெரியுமா? கட்டினவன் சரியில்லைன்னா கண்டவெல்லாம் திட்டுவான் அப்படின்றத நீங்கள் நல்லா புரிய வச்சுட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு திறமை இல்லாத பொண்ணு கிடையாது. எனக்கு திறமை இருக்குது, நான் நம்பினா போதும், வேறு யாரும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. யார்கிட்டையும் நிரூபிக்கணும்னு அவசியம் எனக்கு கிடையாது. அதே போல் பெண்கள் எல்லாரும் உஷாராக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் என் வாழ்க்கை பதிவை என்ன நான் இழிவுபடுத்தி, என்ன நான் அசிங்கப்படுத்தி நான் வீடியோ போட்டேன், சரிங்களா? ஒரு வீடியோ ப்ராங்க்கு பொய்ன்னு அந்த வீடியோலேயே நான் சொல்கிறேன், சரிங்களா? வீடியோ போட்டுட்டு அப்படியே நான் மாட்டும் என் வேலையை பார்த்துட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு நான் நடித்து நடித்து வீடியோ போட்டால் தான் தப்பு, சரிங்களா? ஒவ்வொரு நாளும் என் மனசு வலிக்கிறத நான் வீடியோவாக பதிவிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட 1800 வீடியோக்கள் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா 1200 வீடியோக்கள் திறமையான வீடியோக்கள். அதை பார்க்குறதுக்கு ஒருத்தருமே தயாராக இல்லை, சரிங்களா? யூடியூப் எப்படி தெரியுங்களா? புதுசு புதுசாக மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, புதுசு புதுசாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆரம்பத்துலேருந்து தினசரி ஒருத்தவங்க நம்மளை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேள்விகள் வரும். நம்ம குடும்ப கதையை ஒரு இடத்துல சொல்லும்போது 10 பேரும் பலவிதமாக பேசுவாங்க. இது வந்து ஒரு சோஷியல் மீடியான்றதால சகஜமான விஷயம் அப்படின்னு நான் பொறுத்து போனேன். ஆனால் நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு கேள்வியும் எனக்கு செருப்படி அடித்த மாதிரி இருந்துச்சு. நான் ஒரு இன்ஜினியர் அப்படின்ற அந்த நினைப்பே எனக்கு மறந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எதுக்குமே லாகி இல்லை அப்படின்ற அளவுக்கு என்னை கீழே தள்ளினீங்க. நான் எதுக்காக வீடியோ போட்டேன் அப்படின்னா, பெண்கள் என் லைஃப்பில் இந்த மாதிரி வாழ்க்கை வாழக்கூடாது, சரிங்களா? இன்னொன்று, இன்னைக்கு என் புருஷனை விட்டுட்டு நான் வந்துட்டேன். அவனும் என்னை வேணான்னு விட்டுட்டு போயிட்டான். 2 குழந்தைய வச்சு காப்பாற்றுறது நான். என் குழந்தைங்களுக்கு நல்ல சாப்பாடு வேணும், நல்ல படிப்பு வேணும், தூங்குறதுக்கு நல்ல இடம் வேணும். ஒரு அம்மாவா, ஒரு படித்த பொண்ணாக ஏதாவது ஒரு முறையில் இருக்கிற சூழ்நிலையில் என்ன பண்ணி சம்பாதிக்க முடியும், நல்ல வழியில் சம்பாதிக்கணும். இதுக்காக மட்டும்தான் போராடி ஒவ்வொரு நாளும் குழந்தைங்க தூங்கினதுக்கப்புறம் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதுக்கு பின்னாடி இருக்க வேலையும் நான் செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இந்த யூடியூப் சேனலை நான் ரன் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த அந்த ஆதரவும் நீங்கள் கொடுத்த அந்த கமெண்ட்ஸும் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? நீ எல்லாம் யூடியூப்பில் இருக்கவே கூடாது, தயவு செஞ்சு போயிடு. இதை தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் போயிடுன்னு சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் யூடியூப்பை விட்டு போயிடுறேன்னு வச்சுக்கோங்க. என் பிள்ளைங்க எப்படி சாப்பிடும்? யூடியூப்பை வச்சு நான் சாப்பாடு தற்சமயத்துக்கு போட்டுட்ருக்கேன், சரிங்களா? என் பிள்ளைங்களுக்கு ரொம்பலாம் நான் ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் நான் கேட்கவே இல்லை. எவ்வளோ பேர் யூடியூப்பில் எப்படி எப்படியோ வீடியோ போட்டு காரு, பங்களா, நகை நட்டு நீ எப்படி எப்படியோ வாழ்கிறாங்க. அது மேலெல்லாம் ஒரு நாளும் எனக்கு ஈடுபாடு போனதே கிடையாது, சரிங்களா? இதுதான் என்னுடைய முகம்.
தெரிஞ்சு போடக்கூடிய கடைசி வீடியோவாக இருக்கும். இதுக்கப்புறம் நான் வீடியோ போட்டாலும் டெக்னிக்கலாக 100 பேர் 50 பேர் பார்த்தா கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். காசு வருது வரலை, நான் எப்படியாவது வெளியில் வேலைக்கு போயோ ஏதாவது பண்ணியோ நான் சம்பாரிச்சு என் பிள்ளைங்களை காப்பாற்றிக்கிறேன். இந்த வீடியோ போட்டு காசை எடுத்து சாப்பிடவே கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நான் இன்ஜினியர் வேலைக்கு உள்ளே போகிறேன்னு வச்சுக்கோங்க, ஆஃபீஸ் உள்ள 20,000 பேர், ஒருத்தர் 2 பேர் கிடையாது. குட் மார்னிங் மேடம் அப்படி பயப்படுவாங்க. அப்படியாப்பட்ட இடத்துல வேலை செஞ்ச என்ன இன்றைக்கி அதே 20,000 பேர் காரி துப்புற அளவுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னு என் உள் மனசு ஒவ்வொரு நாளும் என்னை உறுத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த வீட்டில் நடக்கிற விஷயத்த சொல்லியே ஆகணும், வெளியில் வரணும். இப்படி நான் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரி நான் வாழ்கிறேன், இப்படி நான் கஷ்டப்படுறேன், இன்றைக்கி என் பசங்க கேட்குறத என்னால் வாங்கி கொடுக்க முடியலை அப்படின்ற அந்த ஒரு மனசார அந்த வேதனை எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு அம்மாவா அதை அனுபவித்து பார்க்குறவங்களாம் தெரியும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க, சின்ன குழந்தைங்க. அவங்களுக்கு அவங்க வேலையை அவங்களே செய்ய தெரியாது, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, நல்லது கெட்டது எதுன்னு தெரியாது. எல்லாமே நம்ம சொல்லி கொடுக்கணும், நம்ம செய்யணும், சரிங்களா? வீட்டை விட்டு வெளியே வந்து 60 நாள் ஆகுது. இந்த 60 நாளில் நான் பட்ட வேதனை அவ்வளோ வேதனை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நெஞ்சல. ஒவ்வொரு மாதமும் சேலரி வரணும்னா ஐயோ சேலரி வரல, எப்படா ரெண்ட் கட்டுறது, எப்படா சாப்பிட்றதுன்ற அந்த பதட்டத்துலேயும் பயத்துலேயும் உடம்பு சரியில்லை, என்ன ஏது எதுனாலும் நான் மட்டும் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். டெய்லி குடும்ப கதை பேசுகிறோமே, எல்லாரும் இப்படி பேசுகிறாங்களே, அப்பா பேசாத, உன் புருஷனை விட்டு வந்தான் அவனை பேசாதேன்றாங்களே, சரி ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோன்ட்டு யூடியூப் சைட்லேருந்து எனக்கு கொடுத்த வீடியோவை தான் நான் போட்டேன். அதையும் யூடியூப்பில் இப்படிலாம் கொடுப்பாங்களா அப்படின்ற அளவுக்கு அதில் நான் கொஞ்சம் சும்மா அது குழந்தைய வச்சுக்கிட்டு நான் பேசும்போதே நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், அது ப்ராங்க்குன்ட்டு. நான் அந்த டாப்பிக்கை நானாக சூஸ் பண்ணி போடவே இல்லை, யூடியூப் எனக்கு கொடுத்தது தான் போட்டேன். இன்னும் ஒரு 5-6 நாள் இல்லைன்னா இந்த மாதம் சேலரியை எடுத்துகிட்டு அந்த வீடியோவை நான் கம்பல்சரி டெலீட் பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்படி ஒரு வீடியோ வேண்டாம். அதில் என்ன 200 ரூபா வந்து ஆட் ஆச்சு. அந்த 200 ரூபாய்க்காக என்னோடய இமேஜையும் என் சேனலையும் நான் கெடுத்துக்க விரும்பலை. இதுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கண்டிப்பாக போடவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்ற சாப்பிடல, என் பிள்ளைங்க எப்படி இருக்காங்கன்றதையும் நான் வீடியோவாக போட மாட்டேன். என் கதை இதோடய ஸ்டாப் ஆகி போட்டோம். அப்படி வீடியோ போட்டாலும் யூடியூப் சம்மந்தப்பட்டு எதனா வீடியோ போட்டுட்டு போயிடுவேன், சரிங்களா? மற்றபடி நானும் என் பிள்ளைங்களும் எப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு யாருமே கேட்காதீங்க. யூடியூப்பால் எனக்கு ஆரம்பிச்சதுலேருந்தே பல மன உளைச்சல் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னா நம்ம ஒரு காலேஜ் போய் படித்து வேலைக்கு போனால் எப்படியோ அந்த மாதிரி இதில் ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் ஒன்று நான் கற்றுக்கிட்டேன். அது மூலயமா பின்னாடி ஏதோ 4000 5000 வந்தால் போதும். நான் இப்போ வீட்டு வேலைக்கு போயிட்டுருக்கேன்டா, டாக்டர் வீட்டில் அவங்க சொல்லிட்டாங்க, நீ 6 to என்னோடய கிளினிக்லேயே நீ பேர் எழுதுகிற வேலை செய்யுமா, வராங்க பார்த்தீங்களாக்கா.
டாக்டர் பார்க்க பேஷண்ட் அவங்க நேமு, அவங்க எத்தனை மணிக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி எழுதி வைமா, 6 to 10 வேலை செய்யுன்னு சொல்லிட்டாங்க. நானும் வந்து அந்த வேலைக்கே போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களை கூப்பிட்டு போய் எப்படியோ ஒன்று சமாளித்து நான் கௌரவமாகவே வாழ்ந்துக்கிறேன், சரிங்களா? தினசரியாக வாழ்க்கையில் நடக்கிறத சொன்னால் அது உங்களுக்கு பிடிக்கல, ஏற்றுக்க முடியல. ஏன் தெரியுமா? அது நல்லா இல்லை பார்க்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக பார்த்தா போட்டால் நீங்கள் ரசிப்பீங்க. ஒரு தனி பொண்ணாக போராடும்போது அதில் இருக்க வாழ்க்கையில் இருக்க கஷ்டத்தை சொன்னால் கண்டிப்பாக அது வந்து பார்க்க யாரும் தயாராக இல்லை, சப்போர்ட் பண்ண யாரும் தயாராக இல்லை. ரொம்ப நன்றி நண்பர்களே. உங்களை ஒரு பொண்ணு மட்டும் ஆனால் கரெக்டாக சொல்லிச்சு, அக்கா நீங்கள் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸை நம்பி நீங்கள் வெளியே போகிறீங்க, ஒரு நாள்னாலும் ஒரு நாள் மொத்த பேர் காலை வாரி விடுவாங்க, அன்றைக்கி நீங்கள் புருஷனே பரவாயில்லன்னு நினச்சி அழுவீங்க. நான் அப்பயும் அழுக மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனா ஒரு விதத்தில் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? நல்ல வழியில் எப்படி எப்படியும் சம்பாதிக்கிறாங்க. எனக்கு என்ன, நம்ம படித்து கௌரவமாக வேலை செஞ்சுட்டோமே அப்படின்னு கீழே இறங்கி வேலை செய்ய முடியல அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்துச்சு. அப்போ தான் யோசித்தேன், யூடியூப்பில் இவ்வளோ பேர் காரி துப்புறாங்க, நம்ம நாலு வீட்டில் போய் பாத்திரம் விளக்குனா அது ஒன்றும் தப்பு கிடையாது, நம்ம பாத்திரம் விளக்கி வேலைக்கு போவோம்னு 10 நாளாக போயிட்டு தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 20 நாள் போனால் சம்பளம் கொடுக்க போகிறாங்க. நைட்டு இப்போ டாக்டர் அம்மா நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு தம்பி நைன் நைன்னு விளக்கும் போது பயங்கரமாக அழுகுறான். அதனால் அதை பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைப்பா நீ சாயங்காலம் நீ பேர் எழுதுகிற வேலைக்கு வந்துருமா, நான் உனக்கு சம்பளம் போட்டு கொடுக்குறேன்னுட்டாங்க. பாத்திரம் விளக்குறதுக்கு ஒரு 3000, இதுக்கு ஒரு 7000 இல்லை 8000 கொடுக்குறேன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். 10,000 வந்துருச்சு. வாடகையும் சாப்பாடு நான் சாப்பிட்டுட்டு போயிடுவேன். இதில் வருதோ வரலையோ ஒரு டெக்னிக்கல் வீடியோ என்னால் முடிஞ்சது என்னோடய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி இனிமேல் டெக்னிக்கல் வீடியோ போட்டுட்டு நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன், அவ்வளோதான். ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்ன தெரியுமா, ஒரு பொண்ணு மேலே கொண்டு வரதும் நீங்கள் தான், ஒரு பொண்ணு கீழே தள்ளுறதும் நீங்கள் தான். அது மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சிக்கிச்சு, சரிங்களா? இவ்வளோ நாள் நான் இந்த மாதிரி நான் நினச்சதே இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் எதுக்குமே ரிப்ளை கொடுக்க மாட்டேன், அது நான் ஷுவராக சொல்கிறேன். நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் ரிப்ளை பண்ண மாட்டேன், கெட்ட கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் ரிப்ளை பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வேலை என்னவோ அதை நான் அமைதியாக செஞ்சுட்டு போயிடுவேன். இனிமேல் நானும் என் பிள்ளைங்களை பற்றியோ யாரை பற்றியோ வீடியோஸ் வரவே வராது. முடிஞ்சால் ஏதோ ஒரு ரீல்ஸ் அதுலேயும் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிடுவேன், சரிங்களா? டெக்னிக்கல் வீடியோ போடுறேன்ல, அதுலேயும் நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ண மாட்டேன். பட் ஏன்னா அது படிப்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் நான் இனிமேல் போட போகிறேன். பார்க்குறீங்க பார்க்கல, எனக்கு பணம் வருது வரல, ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு எனக்கு வந்து நான் கட்டாயம் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் பெண்களை கண்டிப்பாக உஷாராக இருங்க. நீங்கள் உங்கள் சின்ன வயசில் உங்கள் ஆசைக்காக உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாங்க. கனவு மட்டும் சரியில்லைன்னா கடைசி வரைக்கும் கண்ணீரோடு தான் நீங்கள் அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கணும். அதுலேருந்து வெளியே வர முடியும், உடனே வந்துட முடியாது. ஒரு 2-3 வருஷம் போராடினா நிச்சயமாக நம்மளால் வெளியே வர முடியும். அந்த மாதிரி நான் வருவேன். ஆனால் அதெல்லாம் நான் எதுவுமே அப்டேட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தொழில் பண்ணால் அது மூலயமா வெளியே வீடியோ போடுவேன் இல்லையா?
இந்த மாதிரி டெக்னிக்கல்ஸ் வீடியோ போடு. அப்படியும் இல்லையா, நான் எப்படி வாழ்கிறேன் போகிறேன்றதை பற்றி நான் அப்டேட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கப்புறம். ஏன்னா அது வந்து யாருக்கும் பிடிக்கல அப்படின்னும் போது நம்ம ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி வீடியோஸ் ஏன் நான் அழுகுறதெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்கேன் யோசிச்சு பார்த்தீங்களா? இப்படி ஒரு லைஃப் சூஸ் பண்ணதால நான் அக்கா புருஷன் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணி தான் 2 குழந்தைய பெற்றுக்கிட்டேன். அது எனக்கு தேவையா? பார்க்கறதுக்கு கொஞ்சமாவது பார்க்குற மாதிரி இருக்குன்னா இல்லையா? எனக்குன்னு ஒரு புருஷன் அமைஞ்சிருப்பாங்களா? நான் எப்படிலாம் எனக்கும் ஆசை இருந்திருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்படிலாம் வாழணும் போகணும்னு சொல்லிட்டு வாழ்ந்துருப்பேன்ல. இன்னைக்கு 3 நாளாக ஜுரம், என்னைய சாப்பிட்டே கேட்க கூட எனக்கு ஆள் கிடையாது, சரிங்களா? அந்த ஜுரத்துலேயும் உட்காந்து டான்ஸ் ஆடினேன், அந்த ஜுரத்துலேயும் உட்காந்து வீடியோ போட்டேன். எதுக்காக? ஐயோ ஒரு நாள் வீடியோ போடலன்னா பிள்ளைங்களுக்கு எப்படிலாம் காப்பாற்றுறது அப்படின்ற ஒரு பயத்தால் போட்டேன். உங்ககிட்ட எல்லாத்தையும் உண்மையை சொன்னேன். இந்த வீடியோவில் வர காசை வச்சு தாங்க நான் குடும்பத்தை ரன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் உண்மையை சொன்னேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து எங்களை திட்டுறீங்க போகிறீங்க. நீங்கள் கொடுத்த கமெண்ட்ஸும் நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவும் அவ்வளோ எனக்கு கோபத்தை உண்டாக்கி தான் நான் அப்படி திட்டி வீடியோ போட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுற யாரும் என்னை அப்படி பேச மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சும்மானா வீடியோ பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் பேசுவாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல, சரிங்களா? இதுதான் என்னுடைய லாஸ்ட் வீடியோ உங்ககிட்ட நான் பேசுகிறது. இதுக்கப்புறம் என்னோடய வாய்ஸ் வரும், என் முகமே வந்தால் கூட நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத பற்றி சொல்லவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் யூடியூப்பில் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, வியூஸ் வரும், சப்ஸ்கிரைபர் வரும், யூடியூப்பில் எப்படி தம்ப்நெயில் வைக்கணும், அந்த மாதிரி யூடியூப் சம்மந்தப்பட்டோம், ஃபேஸ்புக் சம்மந்தப்பட்டோம், இன்ஸ்டா சம்மந்தப்பட்டோம், சோஷியல் மீடியா டெக்னிக்கல் சம்மந்தப்பட்டோம் மட்டும்தான் போடுவேன். வேறு எதுவுமே நான் கண்டிப்பாக போட மாட்டேன் நண்பர்களே. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.